கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பாமக போராட்டத்தை அறிவித்ததை அடுத்து வடலூரில் 700க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களுடன் செய்தியாளர் பிரேம் இணைந்திருக்கிறார். பிரேம், தற்போது அந்த பகுதி என்ன நிலையில் இருக்கிறது? காவல்துறையினர் தரப்புல என்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு?
லாவண்யா, வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் தற்போது திமுக தேர்தல் அறிக்கையின் பொழுது சர்வதேச மையம் அறிவிக்கப்படும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதன் அடிப்படையில் கடந்த 2022ஆம் ஆண்டு திமுக தலைவர் ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் 100 கோடி மதிப்பீட்டில் வடலூர் வள்ளலாருக்கு வள்ளலார் சத்தியஞான சபை அமைந்துள்ள அந்த பெருவெளியில் 100 கோடி மதிப்பீட்டில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பு பொதுமக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. குறிப்பாக சர்வதேச மையம் வந்தால் பல்வேறு எதிர்பார்ப்புகள் இங்கு குவியும். மேலும் வள்ளலாரின் பொன்மொழிகள், வரலாற்று மற்றும் ஆன்மீகம் என அனைத்துமே உலக சுற்றுலா தலம் வாய்ந்ததாக அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த சத்தியஞான சபை அமைந்துள்ள பெருவெளியில் இந்த சர்வதேச மையத்தை அமைக்கக்கூடாது என பல்வேறு அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்று தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் முழுமையாக தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டுகிறார் இந்த திட்டத்திற்கு, இதற்கு முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வள்ளலாரின் பொன்மொழிகளை சத்தியஞான சபையில் பெருவெளியில் இந்த சர்வதேச மையம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றால் பாமக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் என்பது நடைபெறும் என்று எச்சரிக்கை விடுத்தார். தற்போது அதன் எதிரொலியாக இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது காணொலி காட்சி மூலமாக இந்த சர்வதேச மையத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா என்பது 12 மணிக்கு நடைபெற உள்ள நிலையில் தற்போது வடலூர் சத்தியஞான சபையை சுற்றி தற்போது 700க்கும் மேற்பட்ட போலீசார் கடலூர் மாவட்ட SP Rajaram தலைமையில் போடப்பட்டிருக்கிறது. ஏராளமான பாமகவினர் இங்கே இருசக்கர வாகனம் சுற்றித் தருவதால் அங்கங்கே அவர்கள் கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் பெரும் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. லாவண்யா.
கள தகவல்களுக்கு நன்றி பிரேம்.